தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் தரணிதாசன், பாரம்பரிய முறை ஜோதிடர் மற்றும் வாஸ்து ஆலோசகர். இந்த சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அந்த ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணும்போது தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். இப்போது தனுசு ராசிக்கு சனி பகவான் வக்ர பெயர்ச்சியை பற்றி இந்த வீடியோவில் விரிவாக காணலாம். இப்போ சனி பகவான் மூணாம் இடத்திலிருந்து தனுசு ராசிக்கு வக்ரமாகிறார். அப்போ தனுசு ராசிக்காரர் என்னென்ன பலாபலனை அனுபவிச்சிருப்பாங்க, இல்லை அனுபவிக்க போறாங்கிறத டீட்டெயிலாக விரிவாக பார்க்கலாம். இப்போ தனுசு ராசியில் உள்ள நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா மூலம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களும், பூராடம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களும், உத்திராடம் ஒன்றாம் பாதம் உள்ள அமைப்பு தனுசு ராசியாகும். அந்த சனி பகவான் வக்ரம் அடையும் காலம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நூற்றி முப்பத்தொம்போது நாட்களுக்கு தனுசு ராசிக்கு முயற்சி முயற்சி ஸ்தானமான மூணாம் இடத்திலிருந்து சனி பகவான் வச் வக்ரமாகிறார். அந்த சனி பகவான் பார்க்கக்கூடிய பார்வைகள் பார்த்தீங்கன்னா சனி பகவான் விருச்சிக ரா தனுசு ராசி ராசிக்கு ஐந்தாம் இடமும் ஒன்பதாம் இடமும் பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறார். அப்போது உங்களுக்கு தொழில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனையை மட்டுமே சந்திச்சிருப்பீங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு என்னதான் முயற்சி எடுத்துட்டு இருந்தாலும் கூட லாபமே வந்திருக்காது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா சனி பகவான் பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. என்ன லாபம் வந்தாலும் கூட அப்படியே விரையும், லாபமே இல்லைங்க இது வரைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஏன்னா முயற்சி ஸ்தானத்துல சனி பகவான் இருக்கும்போது நீங்க முயற்சிங்கிறது தொடர்ந்து எடுத்துட்டே இருந்தாலும் கூட அது தடையாயிட்டே இருக்கும். ஏன்னா தேவையில்லாத தொழிலுக்காக நிறைய முதலீடு போட வேண்டிய சூழ்நிலை உருவாயிருக்கும். சில நண்பர்கள் நம்பி பூர்வீக ஸ்தானத்துல நீங்க ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க, அந்த மாதிரி தான் இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு முயற்சி சனி பகவான் முயற்சி ஸ்தானத்துல இருந்து மூணாம் வரையா உங்களுக்கு சனி பகவான் ஐந்தாம் இடத்தை பார்ப்பாரு. அப்ப நண்பர்களை நம்பி, ஏன்னா உபய ராசியா போயிட்டீங்களா, அப்ப நண்பர்கள் நம்பி கம்பல்சரி நீங்க பூர்வீகத்துல ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணிருப்பீங்க, அது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காது. ஏன்னா உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்தை சனி பகவான் பார்க்குறாரு இல்லைங்களா? அப்படி பார்க்கும்போது கம்பல்சரி தேவையில்லாத விரயத்தை கொடுத்து கொண்டே இருப்பார். நம்ம இந்த மாதிரி எல்லாம் நம்ம நடக்கவே இல்லைங்க அப்படித்தான் நினைச்சிருப்பீங்க. தொழில இவ்வளவு லாஸ் வரும்னு நினைக்கவே இல்லைங்க. ஏன்னா உங்க ராசியிலிருந்து இப்பதான் கிளம்பி போய் ரெண்டரை வருஷம் ஆச்சு அப்படின்னு நினைக்கலாம். ஆனா நீங்க இப்பதான் நிம்மதியா பெருமூச்சு விடுறக்குள்ள அடுத்த உங்களுக்கு பூர்வீக ஸ்தானத்துல நண்பர் நம்பி போட்ட தொழிலுக்காக நிறைய பணத்தை இழந்திருப்பீங்க, பொருளை இழந்திருப்பீங்க, நம்பிக்கை இழந்திருப்பீங்க, நாணயத்தை இழந்திருப்பீங்க, எல்லாத்துக்கிட்டையும் நம்ம நேர்மையா நியாயமா செயல்படணுமே நினைச்சிருப்பீங்க. எல்லாமே உங்களுக்கு டிராபேக் ஆயிருக்கும். ஏன்னா இது வரைக்கும் நம்ம நல்ல பேர் எடுக்கணும்னு யார்கிட்டலாம் நினைக்கிறீங்களோ அவங்ககிட்ட மட்டும்தான் தொந்தரவு கொடுத்துட்டே இருக்கு. நம்ம நல்லா நிமிர்ந்து நடக்கணுமே அப்படின்னு நினைச்சிருப்பீங்க, அவங்ககிட்ட தான் ஒரு அவமானம் நடந்துட்டே இருக்கும். யாரெல்லாம் நம்ம கிட்ட கை கட்டி வேலை செய்யலாம் அவங்களாம் கை நீட்டி கேள்வி கேட்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருப்பீங்க. ஏன்னா அந்த இடத்துல உங்களுக்கு தொழிலில் நீங்கள் நண்பர்கள் நம்பி ஏந்த அந்த சூழ்நிலை அந்த மாதிரி இருந்திருக்கும். ஏன்னா பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால தேவையில்லாத செலவுகள், நம்ம தொழிலுக்கு ஒன்றை தொட்டா ஒன்று, ஒன்றை தொட்டா இதெல்லாம் ஒரு படி ஏறுனா ரெண்டு படி ஏறுனா கீழே இறங்குற மாதிரி தான் இருந்திருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு முயற்சி எடுத்திருப்பீங்க. ஆனால் முயற்சி ஸ்தானத்துலேயே சனி பகவான் இருக்கிறனால மூ மேலும் மேலும் எடுத்துக்கொண்டே இருப்பீங்க. ஆனால் இதெல்லாம் கவலைப்படாதீங்க. இது எல்லாமே இந்த நூற்றி முப்பத்தி நாலுக்குள்ள முப்பத்தொம்பது நாளுக்குள்ள என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை பர்ஃபெக்டாக பண்ணுங்க. மிக சிறந்த யோகத்தை பெறக்கூடிய நாளாக உங்களுக்கு தனுசு ராசிக்கு இருக்க போகுது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு முயற்சி ஸ்தானம் அப்படிங்கிறது உங்க ஜாதகத்துல மூணாம் இடத்துல இருந்து சனி பகவான் பாக்கிய ஸ்தானமான ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறாரு. ஒரு பாக்கியஸ்தானத்தை சனி பகவான் வக்ரகதியாகி பார்க்கும்போது சனி பகவான் சுபத்தன்மை பெற்று ஒன்பதாம் இட பாக்கியஸ்தானத்தை பார்க்கும்போது பாக்கியஸ்தானத்துல என்ன மாதிரி வாழணும்னு நினைக்கிறீங்களோ அப்படியே வாழ்றதுக்கான தன்மை இந்த நூத்தி முப்பத்தொன்பது நாள் இருக்கு. ஒவ்வொரு நாளும் படிப்படியாக நீங்கள் எப்படியெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் செய்யுங்க. இந்த நாட்களில் மேலும் மேலும் வளரக்கூடிய அமைப்பு கம்பல்சரி இருக்குது. ஏன்னா பாக்கியஸ்தானத்தை சனிவான் பார்த்துட்டாலே பாதி பிரச்சனை கம்மி அப்படிதான் சொல்லணும். ஏன்னா இது வரைக்கும் நண்பர்கள் நம்பி ஏமாந்து நடுவீதியில் நின்றுருக்கலாம். அப்போ கூட இப்போ பாக்கியஸ்தானத்தை பார்க்குறாரு. யார் யாரெல்லாம் உங்களை தூக்கி வீசிட்டு போனாங்களோ அவங்களே வழியை வந்து உங்க கூட பேச வேண்டிய சூழ்நிலை உருவாகும். ஆனால் அதெல்லாம் கவலைப்படாதீங்க. இந்த நூற்றி முப்பத்தொம்போது நாள் நல்லபடியாக பயன்படுத்துங்க. ஏன்னா வேலை அப்படிங்கிறது பன்னெண்டாம் இடத்தை சனி பகவான் பார்க்குறாரு. அப்படி பார்க்கும்போது வெளிநாடு போக போய் வேலை செய்யணுங்கிற எண்ணம் இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் இது வரைக்கும் எனக்கு அந்த மாதிரி வாய்ப்புகளே வரலங்க, நான் போகணும்னு நினைச்சேன். ஏன்னா இது வரைக்கும் நிறைய கடன் வாங்கியிருப்பீங்க. ஏதோ வெளிநாடு போய் ஒரு அஞ்சு வருஷம் கஷ்டப்பட்டு வந்தால் ஒரு அஞ்சு லட்சம் நிம்மதியாக வாழலாம் அப்படிங்கிற தன்மை நிறைய பேருக்கு இருக்குது. ஏன்னா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா அந்த அளவுக்கு நிறைய தேவையில்லாத செலவு வந்துட்டே இருக்கிறதாச்சும். அதனால நம்ம ஒரு அஞ்சு வருஷம்னாலும் வெளியே போய் வேலை செஞ்சுட்டு வந்தால் மிக சிறப்பாக இருக்குமேங்கிற ஒரு எண்ணத்துலேயே நீங்கள் வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க. ஆனால் இந்த கவலைப்படாதீங்க. வெளிநாட்டு பயணம் அப்படிங்கிறது பன்னெண்டாம் இடம் தான். அந்த சனி பகவான் அந்த பன்னெண்டாம் இடத்தை பார்க்க போறாரு தனுசு ராசிக்கு. நீங்கள் வெளியே போய் வெள் வெளிநாட்டில் வேலை தேடுறதோ வெளிநாட்டில் இருந்து வேலை செய்கிறதோ இந்த நூற்றி முப்பத்தொம்போது நாட்களுக்கு நல்லபடியாக பயன்படுத்திங்கன்னா நூறு சதவீதம் வெளிநாட்டில் வேலை கிடைக்க போகிறதே. நல்லபடியாக பயன்படுத்திக்கங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு பூர்வ புண்ணியஸ்தானங்கிறது ஐந்தாம் இடம். அந்த சனி பகவான் அங்கே பூர்வ புண்ணியத்தை பார்க்குறாருங்க. அப்படி அங்கே பூ பார்க்கும்போது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு பூர்வீகம், ஏன்னா பழையதை விரும்புவது சனி பகவான். அப்போது சனி பகவான் அங்கே பார்க்கும்போது தனுசு ராசிக்கு என்னன்னா அந்த பூர்வீகத்தில் கொஞ்சம் இருக்கலாங்கிற ஒரு எண்ணம் இருந்துகிட்டே இருக்குங்க. எப்படியாவது நம்ம அங்கே போய் கொஞ்சம் கையில் இருந்தால் கூட அந்த வீடு கட்டி அங்கே வாழலாம் அப்படிங்கிற எண்ணம் இருந்துகிட்டே இருக்குங்க. அது ஏன்னா அங்கே பங்காளி சண்டை நிறைய இருக்கும். அந்த இருந்தாலும் கூட அங்கே இருக்கலாங்கிற ஒரு எண்ணம் இருந்துகிட்டே இருக்கு. அதெல்லாம் கவலைப்படாதீங்க. இந்த காலகட்டத்தில் அங்கே பங்காளி சண்டை இருந்தாலும் கூட நீங்கள் போய் பேசினா சரியாகும். ஏன்னா கடந்த காலகட்டத்தில் எப்படி இருப்பீங்கன்னா, நான் கொஞ்சம் தான் இருக்குங்க. அதை போய் தொடும்போது அக்கா வருவாங்க, அப்பா வருவாங்க, தேவையெல்லாம் தரமாட்டாங்க. அப்பாவும் உங்களுக்கு பூர்வீக சொத்து எழுதி தர முடியாதுன்னு சொல்லலாம். ஏன்னா கொஞ்சம் தான் இருக்குது, அதையும் கூட தரமாட்டேங்கிறாரே அப்படி நம்மளே சுயமாக சம்பாதிச்சு வாங்க வேண்டிய சூழ்நிலைக்கு இருந்துட்டுமே, பூர்வீகம் இருந்து எனக்கு பலம் இல்லையே அப்படின்னு நினச்ச காலகட்டமெல்லாம் உண்டு. அதெல்லாம் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு சனி பகவான் ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ அப்பாவே வந்து கூட நல்லபடியாக எழுதி தர்றதுக்கான காலகட்டம் இது இருக்க போகுது. இந்த நூற்றி முப்பத்தொம்போது நாட்குள்ளே நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா பூர்வீக சம்பந்தமான சொத்து, பூர்வீக சம்பந்தமான பேச்சுவார்த்தை ஏதாவது எடுத்தீங்கன்னா அது மிக மிக சிறப்பான காலகட்டமாக அமையும். அது நல்லபடியாக பயன்படுத்திக்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குழந்தை பேர் சார்ந்த விஷயம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் கல்யாணம் ஆகி அஞ்சு வருஷம் ஆச்சுங்க, இது வரைக்கும் குழந்தைகளே இல்லைங்க. இப்போ ஒரு நல்லது கெட்ட வீட்டுக்கு கூட நல்லபடியாக போக முடியாத சூழ்நிலை இருந்திருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா குழந்தை இல்லைங்கிற வார்த்தை நம்ம கேட்டுருவாங்களோ ஒரு பயத்திலேயே இருந்திருப்பீங்க. அப்பவே முன்னாடியே நின்று திரும்பி வர்றதுக்கான சந்தர்ப்பம், நல்லது கெட்ட வீட்டுக்கு நல்லபடியாக போக முடியாத சூழ்நிலை இருந்திருக்கும். இதெல்லாம் கவலைப்படாதீங்க. அந்த சனி பகவான் கர்ம காரகன் அப்படிங்கிறது சனி பகவான் அவரு உங்க மூணாம் இடத்தை பார்க்குறாரு. அந்த மூணாம் இடத்தை பார்த்தாலே உங்களுக்கு பாதி பிரச்சனை கம்மி. ஏன்னா மூணாம் வரையும் ஐந்தாம் இடத்துல பார்க்கும்போது கம்பல்சரி குழந்தை பேர் சார்ந்த விஷயம் நல்லபடிய ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போகுது. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் இடம் பாக்கியத்தான சனி பகவான் பார்க்கும்போது ஒன்பதாம் இடம் ஐந்தாம் இடம் இது ரெண்டும் சேரும் போது உங்களுக்கு குழந்தை சார்ந்த விஷயம் முயற்சி பண்ணினா நல்லபடிய ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் இந்த நூற்றி முப்பத்தொம்போது நாட்களாக இருக்கும் போது நல்லபடியாக பயன்படுத்திங்க. அப்போ திருமணம் அப்படிங்கிறது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் கல்யாணம் ஆகவே இல்லைங்க. முப்பத்தைந்து வச்சு எங்கள் அப்பா அம்மா கல்யாணம் பொண்ணு பார்க்குறது மாப்பிள்ளை பார்க்குறது விட்டுட்டாங்க, சடைஞ்சே போச்சுங்க. இதுக்கு மேலே நான் பார்க்கவே முடியாது, நான் பிரம்மச்சாரியாக போயிடலாம் கூட எண்ணம் வந்திருக்கு. இதெல்லாம் கவலைப்படாதீங்க, நல்லபடியாக உங்களுக்கு வரன் அமைய போகுது. ஏன்னா உங்களுக்கு ஒன்பது பாக்கியஸ்தானத்தை சனிவன் பார்க்குறாரா இல்லைங்களா? அப்போ உங்களுக்கு முயற்சி ஸ்தானத்தை மூணாம் இடத்தை சனிவன் அங்கே வக்ரமாகி சுப பலனை பெறும்போது ஒரு டைமுக்கு நான் ரெண்டு டைம் முயற்சி பண்ணீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயம் நல்லபடியாக கை கொடுக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு பாக்கியஸ்தானத்தை பார்த்து சுப சனி பகவான் பார்த்தாலே உங்களுக்கு முக்கால்வாசி பிரச்சனை கம்மி. பாக்கியம் மனைவி மூலியமா பாக்கியத்தோட மனைவி வர்றதுக்கான சந்தர்ப்பம், மனைவி சொத்தோட வர்றதுக்கான சந்தர்ப்பம், வேலைக்கு போற மனைவியா வர்றதுக்கான சந்தர்ப்பம் வரக்கூடிய காலகட்டங்கள் அமையும். நல்லபடியா இந்த நூத்தி முப்பத்தொன்பது நாட்களை நல்லபடியா பயன்படுத்திங்க. திருமணம் சார்ந்த விஷயம் உங்களுக்கு எப்பவுமே கைகூடும். அப்போ திருமணம் சார்ந்த விஷயம் கூட இருந்தாலும் கூட கல்யாணம் முடிச்சிருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த கல்யாணத்துல கருத்து வேறுபாடுகள் நிறைய இருந்திருக்கும். அந்த கருத்து வேறுபாடு நிறைய இருந்தாலும் கூட இந்த காலகட்டத்துல கணவன் மனைவி அங்க சமூகமா பேசுனீங்க அப்படின்னா நல்லபடியா நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தக்கூடிய. ஏன்னா பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிறது அயன சயனத்தை சனி பகவான் பார்க்கிறாரு. அதனால நல்லபடியா சனி பகவான் அந்த பார்க்கும்போது நீங்க இந்த காலகட்டத்துல பெண் வீட்லயும் ஆண் வீட்லயும் பேசுனீங்கன்னா நல்லபடியா சேர்ந்து வாழக்கூடிய தன்மை வர இந்த காலகட்டத்துல இந்த நூத்தி முப்பத்தொன்பது நாட்கள் நல்லபடியா பயன்படுத்துங்க. ஏன்னா சனி பகவான் போகும்போது வக்ரகதி ஆகும்போது நல்லா வாரி வழங்கிட்டு போயிடுவார். உன்னோட ஒன்பதாம் இடத்தை பார்த்துக்கிறாரு, அடுத்து பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்தை பார்க்குறாரு. இது புண்ணியஸ்தானம். நிறைய கோயில் குளத்துக்கு போனீங்கன்னா இந்த கா வக்ரகதியில கோயில் குளத்துக்கு போனீங்கன்னா நிறைய பலன் கிடைக்க போகுது அப்படிதான் சொல்லணும். ஏன்னா சனி பகவான் எங்கெல்லாம் பார்க்குறாரோ அதெல்லாம் நல்ல பலனை வாரி கொடுப்பாரு அப்படிதான் சொல்லணும். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் கோயில் குளத்துக்கு நிறைய போங்க. உடல் ஊனமுற்றோருக்கு நிறைய தானம் பண்ணீங்கன்னா மிக சிறப்பாக இருக்கும். ஏன்னா இரண்டாம் அதிபதியே இல்லையா, வருமானத்தை கொடுத்துருவாரு. இப்போ திருநள்ளாறு கோயிலுக்கு போயிட்டு வாங்க, சனிக்கிழமை நல்லபடியாக போயிட்டு வாங்க.
கம்பல்சரி நல்ல முன்னேற்றத்தை கொடுக்க போகுது வந்த காலகட்டம். இது எல்லாமே ஒரு ஜாதகத்துல கோச்சார பலன்கள் மட்டும்தான். இது ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்துல சனி பகவான் என்ன நிலையை பத்தி நம்ம ஆராய்ந்து பலன் சொல்லுவோம். நீங்க ஜாதகம் ஏதாவது பார்க்க விரும்பினால் தாராளமாக கீழே கொடுக்கப்பட்ட நிலை தொடர்பு கொள்ளலாம். நான் உங்களிடமிருந்து விடைபெறுவது தரணிதாசன், பாரம்பரிய முறை ஜோதிடர் மற்றும் வாஸ்து ஆலோசகர். நன்றி, வணக்கம்.